வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் மன்னார் மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புயல் எல்லாம் முடிஞ்சு கன காலத்துக்கு பிறகு கன நாளுக்கு பிறகு நாங்கள் வலை ஏற்றுறோம். இதை பாருங்கள், வலையெல்லாம் கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து அது பழைய வலை, இது புது வலை. வலை ஏற்றுறோம். முதலாவது காய் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள் மக்களே, இந்த அப்பா கல் போடுறாரு. நான் எங்களோட துறை தொழிலாளியெல்லாம் தொழிலாளர் வந்துட்டாங்க. இந்த பாருங்க இருக்கிறாங்க. நாங்கள் வலை ஏற்றுறோம். முதலாவது வலை புயல் வெள்ளத்தில் அடிபட்டு நொந்து பட்டு எல்லாம் முடிஞ்சு இப்போ நாங்கள் வலை ஏற்ற போகிறோம். இந்த பாருங்கள் பாருங்க மக்களே, வலை ஏற்றுறோம்.
புடி புடி நீட்டி ஏத்தட்டா புடி இந்த கணக்கில் ஏத்தட்டா இதுக்குள்ளே ஏத்து அது அங்கே ஏத்தட்டா.
அதுக்குள்ளே ஏற்றுங்க. ம் சரி, அங்கே இதுக்கு ஏற்றுங்க. அப்பா நண்டு வலி அங்கே வச்சு ஓடும். ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் சேனலை. பாய்.